ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம மதீஷா Pathirana திரும்ப CSK டீமுக்கு கம்பேக் கொடுக்க போகிறாரா, எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க? ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் CSK டீமோட ஹெட் கோச்சான ஸ்டீஃபன் Fleming இதுக்கு மேலே CSK டீமில் கண்டினியூ பண்ண மாட்டாரா, அவர் இந்தியன் டீமோட ஹெட் கோச்சாக போக போகிறாரா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலையுமே பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி கபடி கிரிக்கெட் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம Pathirana இன்ஜுரி காரணமாக தான் ரூல் அவுட் ஆயிருந்தாருன்னா யாருமே எதுவுமே இதை பற்றி கேட்க மாட்டாங்க. பட் இவர் இன்ஜுரி ரெக்கவர்மெண்ட்காக நான் ஸ்ரீலங்கா போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனவர், அதற்கப்புறம் நான் இதுக்கப்புறம் CSK டீமில் ப்ளே பண்ண மாட்டேன், CSK டீம் பிளே ஆஃபில் போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ட்ராஃபி வின் பண்ண வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ நம்ம Pathirana fully ஃபிட்டில் இருக்கார், அவருக்கு எந்த ஒரு இன்ஜுரியுமே கிடையாது. ஆனால் CSK டீமுக்கு இதுக்கப்புறம் லீக் ஸ்டேஜ்லேயும் ஒரு மேட்ச் பாக்கி இருக்குது. அண்ட் பிளே ஆஃப்க்கு போனால் பிளே ஆஃப்லேயுமே மேட்ச் CSK டீமுக்கு இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட முக்கியமான கட்டத்தில் நியாயப்படி பார்த்தா அவர் CSK டீமில் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கணும். நேஷ்னல் டீமுக்கு போகிறது தப்பே கிடையாது. எல்லாருமே நேஷ்னல் டீமுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. பட் அப்படி நீங்கள் கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கியிருக்கணும். முஸ்தபிசுர் ரஹ்மான் அண்ட் நம்ம பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டு CSK டீமுக்கு நாங்கள் முஸ்தபிசுர் ரஹ்மானை அனுப்புகிறோம், நாங்கள் என்ஓசி கொடுக்குறோம். பட் ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் எங்களால் என்ஓசி கொடுக்க முடியும். அதற்கப்புறம் முஸ்தபிசுர் எங்கள் டீமுக்கு தேவை, நேஷ்னல் டியூட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பராக பர்மிஷன்லாம் வாங்கி கிளியரான பிளானிங்கில் எல்லாமே பண்ணிட்டாங்க. பட் இவர் என்ன பண்ணார்னா, எனக்கு இன்ஜுரி இருக்குது, நான் ரெக்கவரி டைமுக்காக ஸ்ரீலங்கா போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிட்டார். பட் இப்போ இன்ஜுரி எல்லாமே சரியாயிடுச்சு. CSK டீமுக்கு லீக் ஸ்டேஜஸ்லேயும் மேட்ச் இருக்குது, பிளே ஆஃப்லேயும் மேட்ச் இருக்குது. பட் இந்த சமயம் பார்த்து அவர் CSKக்கு வராமல் எனக்கு நேஷ்னல் டியூட்டி இருக்குப்பா, நான் அங்கே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு டீம் உங்களை எடுக்காங்கன்னா உங்களை நம்பி தான் அந்த ஒட்டுமொத்த டீமையுமே அவங்க பில்ட் பண்ணுறாங்க. பட் நீங்கள் எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் முக்கியமான சமயத்தில் பிளே ஆஃப்க்கு தேவைப்படக்கூடிய ஒரு மேட்ச் அண்ட் பிளே ஆஃப்லேயும் நீங்கள் இல்லைன்னா அந்த டீம் என்ன ஆவாங்க, உங்களால் தான் அந்த டீம் சாம்பியன்ஸ் ஆக முடியாமல் போகலாம். இப்போ CSK டீம் அடுத்தடுத்து சொதப்புறாங்கன்னா அதுக்கு காரணம் பத்திரானாவுமே ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கியிருக்கணும். முன்னாடியே முஸ்தபிசுர் பண்ண மாதிரி ஒழுங்காக என்ஓசிக்காக எல்லாமே கேட்டிருக்கணும். அப்படி கேட்டிருந்தாங்கன்னா CSK டீம் முன்னாடியே ப்ராப்பரான ரீப்ளேஸ்மெண்ட்க்கு ஏதாவது ஒரு பிளேயரை பார்த்து வச்சுருப்பாங்க. பட் இப்படி கடைசி சமயத்தில் வந்து இப்படி பண்ணாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ பிரச்சனை என்னென்னா, முஸ்தபிசுர் மாதிரி கேட்டுட்டு போகிறாரோ கேட்காம போகிறாரோ, அவர் இன்ஜுரின்னு சொல்லிட்டு தானே நான் ரூல்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பட் இப்போ ஃபுல் ஃபிட்டு இன்ஜுரியுமே சரியாயிடுச்சு. CSKக்கு இங்கே இவ்வளோ மேட்ச் இருக்குது. அப்படி இருக்கும்போதும் என்ஓசி கேட்காம எந்த ஒரு பர்மிஷனுமே இல்லாமல் அவர் பாட்டுக்கு நேஷனல் டீமுக்காக போயாச்சு. CSK மேனேஜ்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கினாரோ இல்லையோ, பட் இதெல்லாம் நீங்கள் ஒழுங்காக முன்னாடியே சொல்லியிருக்கணும். கண்டிப்பாக Pathirana பண்ணதும் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்ட் பண்ணதும் தப்பு தான். என்ன தான் ஐபிஎல்ங்கிறது ஒரு ப்ரைவேட் டோர்னமெண்ட்டாக இருந்தாலுமே, ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட் லீக்காக இருந்தாலுமே அதுக்கேற்ற இம்பார்ட்டன்ஸை நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு தான் நீங்கள் சேலரி வாங்குறீங்க, அவ்வளோ அமௌண்ட் வாங்குறீங்கல்ல. ஸோ அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. என்னோடய ஒப்பீனியனுமே அதுதான். Pathirana இன்ஜுரிக்காக வெளியே போனார்னா எந்த ஒரு தப்புமே கிடையாது.
ஸோ ஒரு நேஷ்னல் டீமுக்காக போனதுமே எந்த ஒரு தப்புமே கிடையாது. பட் இன்ஜுரின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு இதுக்கப்புறம் நான் விளையாட மாட்டேன்ப்பா, எனக்கு இன்ஜுரி இருக்குது, நீங்கள் பிளே ஆஃபில் நல்லா விளையாடுங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நேஷ்னல் டீமுக்கு கிளம்பியாச்சு. ஃபுல் ஃபிட் ஆனதுக்கப்புறம் முன்னாடியே பர்மிஷன் கேட்டிருந்தாங்கன்னா CSK டீம் எப்படி நம்ம முஸ்தபிசர் போனதுக்கப்புறம் கான்வேவை வச்சு நம்ம ரிச்சர்ட் கிளீசனை ரீப்ளேஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு ப்ராப்பரான ரீப்ளேஸ்மெண்ட்காக முன்னாடி தேடி இருப்பாங்க. பட் இப்போ எதுக்குமா வாய்ப்பு இல்லாமல் CSK டீம் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. CSK டீம் உள்ளே போய் கப் அடிக்கலைன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரீசனாக Pathirana வுமே இருப்பார். ஏன்னா அவர் கிடையாது டீமில். பட் பார்க்கலாம், இதெல்லாம் ஏதாவது ஒரு மிஸ்டேக்கில் போனதா இல்லை இதை பற்றின கிளியர் டீட்டெயில் எதுவுமே கிடைக்காம நம்ம தான் தப்பாக பேசுகிறோமா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. இப்போதைக்கு கிடைச்ச நியூஸை வச்சு நமக்கு தோணதை வச்சு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ஏதாவது அடுத்தடுத்த அப்டேட் வந்து கிளியரான டீட்டெயில் கிடச்சிதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இருந்தாலும் Pathirana பண்ணது தப்பு தப்பு தான். பட் அடுத்தடுத்த நியூஸ் ஏதாவது வந்து நியூஸ் மாறிச்சுனாலும் நீங்கள் சொல்லுங்கள், தப்பாக இருந்தாலும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம CSK டீமோட கோச் பற்றின அப்டேட் பக்கம் வரலாம். CSK டீமோட கோச்சான ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் இப்போ இந்தியன் டீமோட கோச்சாக மாற போகிறாராமா அப்படிங்கிற மாதிரி நிறையவே கேட்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கானா? ஆமாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அப்ளை பண்ணார்னா கண்டிப்பாக பிசிசிஐ அவரை செலக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் பிசிசிஐ ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, எந்த நாட்டிலேருந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அண்ட் ஏஜ் லிமிட் அறுபதுக்குள்ளே இருக்கணும். அண்ட் நீங்கள் மூணு ஃபார்மேட்டுமே கோச்சிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஃப்ளெமிங் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக பிசிசிஐ அவரை செலக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்துக்கிட்டு இருக்குது. பட் அதுக்கு ஃபஸ்ட்டு இவர் அப்ளை பண்ணணும். ஏன்னா ஒரு மூணு ஃபார்மேட்டையுமே பார்க்கணும். ஏன்னா T twenty, fifty over, test over சேர்த்துக்கு தான் பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃப்ளெமிங்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எக்கச்சக்கமான டி டுவெண்ட்டி லீக் இருக்குது, CSK இருக்குது, அண்ட் ஜேஎஸ் ஜேஎஸ்கே டீமுமே இன்னொரு பக்கம் இருக்குது. அண்ட் இதையும் தாண்டி அவர் நியூசிலாண்ட்லேயுமே நிறையா ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். நிறையவே ஸ்கவுட்டிங்லாம் ஈடுபடக்கூடிய ஒரு கோச் அவர் இருக்கார். இப்போ ஏதாவது ஒரு வேலையில் அவர் கண்டிப்பாக பிஸியாக தான் இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காரு. ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டில் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காங்க. நியூசிலாண்ட்லேயுமே நிறையவே பிளேயர் செலெக்ஷன்லாம் அவர் ஈடுபட்டு இருக்கார். அப்படிங்கிறப்ப இது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்தியன் டீமுக்காக வந்து இந்தியன் டீமோட ஹெட் கோச்சாக மாறுவார் அப்படிங்கிறது நடக்கிற காரியமானா கொஞ்சம் யோசிக்கிற விஷயம்தான். பட் நிறையவே சொல்லிகிட்டு இருக்காங்க பிசிசிஐ கண்டிப்பாக இவர் அப்ளை பண்ணால் செலக்ட் பண்ணி இந்தியன் டீமோட ஹெட் கோச்சாக மாற்றிடுவாங்கன்னா நிறையவே நியூஸஸ் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அது நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. இதெல்லாம் விட்டுட்டு அவர் அப்ளை பண்ணார்னா கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவாங்க. பட் அதுக்கு முதல்ல ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் அப்ளை பண்ணணும். அவர் நிறையவே ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு கோச்சாக தான் இருக்கார். பட் பொறுத்திருந்த பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன இதை பற்றி அண்ட் Pathirana பற்றின இதையுமே நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, வீடியோ அவ்வளோ தான். Thank you for வாட்சிங்.